எங்கு ஹனபி சுன்னத்து ஜமாத் பள்ளிகளில் ஜும்மா குத்துபா உரையில் இரண்டாம் உரையில் சஹாபாக்களுக்காக துவா செய்கிறார்கள். குறிப்பாக அலிக்காகவும் அவருடைய பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் அவர்களுக்காகவும் துவா கேட்டுவிட்டு குத்துபா உரையை முடிக்கிறார்கள். அலி அவர்கள் பத்து சஹாபாக்கள் வரிசையில் வந்து விடுகிறார்கள். அதே போன்று ஹசன் ஹுசைனுக்கு வரலாற்று நிகழ்வு உள்ளதா, இதற்குரிய பதிலை எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி லண்டன்ல இருந்து சிக்கந்தர் அவர்கள் என்ன செய்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. இதில் ரெண்டு விஷயம். அதாவது ஜும்மாவுல என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஹனஃபி பள்ளியிலேருந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. ஹனஃபி பள்ளியில இல்லை, ஷாஃபி பள்ளியிலையும் அதை செய்கிறாங்க. சுன்ன ஜமாத்தினுடைய எல்லா பள்ளிகள்லையும் பெரும்பாலான பள்ளிகளில் முதல் ஹுத்துபாவில் பயான் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது ஹுத்துபாவில் இந்த மாதிரி துவாக்கள், யாருக்கு துவா, அபுபக்கர், உமர், உஸ்மான், அலின்ற இந்த நாலு பேரையும் சொல்வார்கள். அதுக்கப்புறம் வந்து ஹம்சா, அப்பாஸ், ரசுல்லாவுடைய சித்தப்பா இருந்தாங்கல்ல, அவங்க பேரையும் சில குத்துபாக்கள்ல சேர்ப்பாங்க. அதுக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னா ஃபாத்திமாவை சேர்ப்பாங்க, அப்புறம் ஹசன் ஹுசைனை சேர்ப்பாங்க. அப்புறம் ரசுல்லாவுடைய குடும்பத்தாருன்னு சொல்லி அதையெல்லாம் சேர்த்து அவர்களுக்காகவும் அந்த மெம்பர்ல இருந்து கொண்டு என்ன செய்வாங்க, துவா செய்கிறாங்க. ஒரு வழக்கம் இருக்கிறது. இப்போ வந்து ஹசன் ஹுசைனுக்கெல்லாம் வரலாற்று நிகழ்வு இருக்கான்னு கேட்கிறார். அது நமக்கு முக்கியமான விஷயம் கிடையாது. முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த வ இந்த ஒரு வழிமுறை மார்க்கத்தில் உள்ளதா? மார்க்கத்துல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி நாலு கலீஃபாவுக்கு துவா செஞ்சிருப்பாங்களா? அவங்களுக்கு பிந்தின ஆளுக்கு தானே இவங்க. அவங்களுக்கு பிந்தின ஆட்களை வந்து நீங்க ஹுத்பா உரையில சேர்க்குறீங்கன்னு சொன்னா, அப்ப நபிகள் செய்யாத ஒன்றை தான் நீங்கள் ஹுத்பாவுல சேர்க்குறீங்க. இது ஒவ்வொரு வாரமும் என்ன செய்யறாங்கன்னா, அபுபக்கர் உமருக்கு அருள் புரிவாயாக, உஸ்மானுக்கு அருள் புரிவாயான்னு கேட்க வேண்டிய என்ன என்ன கட்டாயம் இருக்கிறது? அது எப்படி மார்க்கத்தில் ஒரு அம்சமாக ஆகும்? அவங்க பொதுவாக எல்லாருக்கும் துவா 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 செய்யறதுக்குன்னு உள்ள இடங்கள், அத்தையாத்துல துவா செய்யறது, தொழுது முடிச்சோன்னு ஓதுறது இருக்கிறது. மெம்பர்ல இருந்து கொண்டு தேவைக்கு துவா செஞ்சிருக்கிறாங்க, மழைக்கு அதுக்கெல்லாம் ரசூல்லா துவா செஞ்சிருக்கிறாங்க. ஆனா இந்த நாலு கலீஃபாக்கள் பேரை சொல்லணும் என்பது வந்து இது வந்து பின்னாடி உண்டானது. ரசூல்லாவுக்கு பின்னாடி உண்ட உண்டான ஒன்றை ஒரு வணக்கமாக நீங்க ஆக்கி அப்படித்தான் செய்யணும் என்று செய்தீர்கள்னு சொன்னா அதுக்கு பேர் தான் பிதத். இவங்களை எதுக்கு சொல்ல தேவை என்ன இருக்கு மார்க்கத்துல? ஹுத்துபாண்டா உரை தானே, ரெண்டுக்கும் பேர் ஹுத்துபா தானே. ஹுத்துபாண்டா பயான், உரை. உரைன்னா என்ன? மெசேஜ் வைக்கிறது மக்களுக்கு. முதல்ல உள்ளதுக்கு பேரும் ஹுத்துபா தான், ரெண்டாவது உள்ளது பேர் துவான்னு சொல்லப்படல, அதுவும் ஹுத்துபா தான். அப்ப ஹுத்துபா என்று சொன்னால் மக்களுக்கு மெசேஜ் வைக்கிறது. ஒரு இரண்டு உரைக்கு மத்தியில் ரசூல்லா சின்ன ரெஸ்ட் எடுத்து உட்கார்ந்துக்கிடுவாங்க. உட்கார்ந்து எந்திரிக்கிறதுனால அது ரெண்டு உரையாகுது. ரெண்டுமே என்னதுன்னு கேட்டா ஹுத்துபாங்கிற வார்த்தையை கொண்டுதான் ஹதீஸில் சொல்லப்படுகிறது. அதனால முதல்ல இப்படி சொல்ல வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இப்படித்தான் சொல்லணும்னு உண்டாக்குனாங்கன்னா பிதத்தா போயிடும்.
யாரோ ஒரு ஆள் ஒரு நாளைக்கு செஞ்சிட்டாருன்னா பிதஅத் ஆகாது. எல்லா பள்ளிகளும் இதுதான் செய்யணும், ரெண்டாவது ஹுத்பானா இதுதான் ஓதி ஆகணும் அப்படின்னு ஒரு ரூலை உண்டாக்குறதா இருந்ததுன்னு சொன்னா அதுக்கு பேர் தான் பிதஅத்து. அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லாத ஒன்றை அனைவருக்குமானதாக நீங்கள் ஆக்கினீர்கள் என்று சொன்னால் அதுக்கு பேர் தான் மார்க்கத்துல பிதஅத்துன்னு சொல்லப்படும். அதனால இந்த ரெண்டாவது ஹுத்பாவுல இதை ஓதணும் என்பது இவர்களாக உண்டாக்கி கொண்டது. கண்டிப்பா இருக்க முடியாதுல்ல. அபூபக்கருடைய காலத்தில் கூட அபூபக்கர் வந்து இவங்களுக்கெல்லாம் துவா செஞ்சிருக்க மாட்டாரு. உமர் காலத்துல இதை செஞ்சது இல்லை, உஸ்மான் காலத்திலையும் செஞ்சது இல்லை. நாலு ஹலீஃபாக்களுக்கெல்லாம் பின்னாடி வந்த ஆளுக்கு, ரொம்ப ரொம்ப பின்னாடி வந்த யாரோ ஒருத்த மண்டையில என்ன செஞ்சிருக்கு இப்படி தோன்றி அவன் வந்து இது மாதிரி செய்யுங்கன்னு உண்டாக்கி விட்டவுடனே அதுவே மார்க்கமாகி போச்சு. யாரோ ஒருவன் யார் சொ செஞ்சான்னு தெரியல, இதை எவனோ ஒருத்தன் தான். ஆனால் கண்டிப்பா இது சஹாபாக்களோ தாபியன்களோ நாலு இமாம்களோ அவங்களுடைய இதுல அது வந்தது கிடையாது. பின்னாடி உள்ள எவனோ ஒருத்தன் நினைஞ்சிருக்கிறான்னு கேட்டா அப்ப இது என்னன்னு கேட்டா ஷியாக்கள் செய்யறது பார்த்து நம்மளை நம்ம அபூபக்கருக்கு துவா செய்வோம் அப்படிங்கிற மாதிரி உண்டாக்குனாங்களா என்னன்றது தெரியல. நீங்க என்னத்துக்கு உண்டாக்கி இருந்தாலும் இது மார்க்கத்துல இல்லாது. சரிங்களா? ஹசன் ஹுசைன்லாம் இருந்தாங்க, வாழ்ந்தாங்க. ஆஹ் ஹுசைன் தான் கர்பலாவில் கொல்லப்பட்டார்ல. ஹசன் வந்து அலிக்கு பிறகு ஆட்சியை அவர் ஆட்சிக்கு வந்தாரு. அந்த ஆட்சியை கூட மாவியாட்ட ஒப்படைச்சிட்டார். அவங்களுக்கெல்லாம் வரலாறு இருக்கிறது, அது வேற விஷயம். வரலாறு இருக்கிறது என்ற காரணத்திற்காக ஜும்மா உரையில் எதுக்கு அதை சொல்றீங்க? ஜும்மாவுல உரை நிகழ்த்துங்க, ஏதாச்சும் ஒரு மெசேஜ் வைங்க, மார்க்கம் சமுதாய சம்பந்தப்பட்ட மெசேஜை மக்களுக்கு வைங்க. அதுதான் ஹுத்பாவுடைய அர்த்தம். இல்லைன்னா இது பிதஅத்தாக இருக்கிறது என்பதை என்ன?